டூ வீலரில் போன ஒரு மருத்துவர் அடிபட்டு கிடக்கிறார். என் காரிலிருந்து இறங்கி ஓடி அவரை தூக்கி அவருக்கு முதலுதவி செய்ய முயன்று கொண்டிருக்கிறேன். அப்போது ஒருவர் செல்ஃபி எடுக்க என் தோளை தொட்டு திருப்பினார். படாரென அவரை அடித்து விட்டேன். ஒரு அவசர சூழலை கூட புரிந்து கொள்ள முடியாத அளவுக்கு சுய விளம்பர மோகத்தில் இந்த சமூகம் இருக்கிறது. நாம் தொலைத்துக் கொண்டிருக்கும் மனிதத்தை தேடும் முயற்சிதான் இந்த படம் என்று தன் அடுத்த படமான tondan குறித்து நம்பிக்கையுடன் பேசுகிறார் இயக்குனரும் நடிகருமான samuthirakani. படம் பற்றி இவரிடம் கேட்டபோது, அப்பாவுக்கு பிறகு நான் எழுதி இயக்கி இருக்கிற படம் தான் tondan. இது அரசியல் படம் கிடையாது. படத்தோட தலைப்பை பார்த்து எல்லாருமே அரசியல் படம் தான் அப்படின்னு நினைக்கிறாங்க. நானும் இதுல நடிச்சிருக்கேன். யாரோ ஒருத்தர் அடிபட்டு விழுந்தா தன்னை அறியாம உதவ ஓடுற யாருமே tondan தான். நம்மால அடுத்தவன் தொந்தரவுக்குள்ளாக கூடாது அப்படின்னு நினைக்கிற யாருமே tondan தான். அத மனசுல வச்சுதான் இந்த படத்தை உருவாக்கி இருக்கேன். ஒரு ஆம்புலன்ஸ் ஓட்டுநரோட ஓராண்டுகால வாழ்க்கை தான் இந்த படம். எப்பவுமே முதுகுக்கு பின்னே துடித்து கொண்டிருக்கிற ஒரு உயிரை காப்பாற்ற விரைந்து கொண்டிருப்பவனோட வாழ்க்கை தான் இந்த படம். இதுல அழகான காதல் இருக்கும், கல்லூரி இருக்கும், இளமை, நகைச்சுவை என ஜனரஞ்சகமான படமா இருக்கும். இன்னும் சொல்ல போனா என்னோட இயக்கத்துல சிறந்த ஒன்றா இது இருக்கும். இந்த படத்தின் கதை ஏதோ ஒரு உண்மை சம்பவத்தை அடிப்படையாக கொண்டது என செய்திகள் வெளியானதே என்று கேட்டதற்கு, ஆமா, எனக்கு இந்த நாளிதழ்களை ஒரு வரி கூட விடாம படிக்கிற பழக்கம் இருக்கு. அப்படி படிச்சுக்கிட்டு இருக்கப்போ கரூர்ல நடந்த ஒரு சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்துச்சு. அங்க ஒரு கல்லூரி உள்ள நுழைஞ்ச ஒருத்தன் 60 மாணவ மாணவியர்கள் இருக்கிற வகுப்பறையில பூந்து ஒரு மாணவியோட தலையில கட்டையால தாக்கி இருக்கார். அத ஒருத்தர் கூட தடுக்கல. அப்படி ஒருத்தர் துணிச்சலா தடுத்திருந்தா கூட அந்த மாணவி இன்னைக்கு உயிரோட இருந்திருப்பாங்க. அந்த சம்பவத்தை இதுல ஒரு காட்சியா வச்சிருக்கேன். மத்தபடி இது நிஜமும் கற்பனையும் கலந்து மனித உணர்வுகளை பேசக்கூடிய படமா இருக்கும் என்று கூறினார். நண்பர்களை எந்த சூழலிலும் விட்டுக் கொடுக்காதவர் நீங்கள். உங்களிடம் முரண்பட்ட நண்பர் ஒருவர் இதில் மீண்டும் நடிக்கிறாரே என்று கேட்டதற்கு, சகோதரன் கஞ்சா கருப்ப சொல்றீங்களா? அவருக்கு சினிமாவில முதல் வசனத்தை சொல்லிக் கொடுத்ததே நான் தான். என்னுடைய படங்களிலும் நான் இருந்த படங்களிலும் கூடவே இருந்தவர். இடையில அவர் என்னை பத்தி சில விஷயங்கள் ஊடகங்கள்ல பேசியிருந்தாரு. ஆனா நான் அதெல்லாம் ஒரு பொருட்டாவே எடுத்துக்கல. ஏதோ ஒரு சூழ்நிலையில அப்படி பேசுறார் அப்படின்னு விட்டுட்டேன். இது பத்தி ஒரு பேட்டியில கேட்டப்ப சொன்னேன், என்னோட அடுத்த படத்துல kanja karupu நடிக்கிறார், இதுதான் அவர் என்னை பற்றி பேசியதற்கு நான் சொல்லும் பதில் அப்படின்னு சொல்லியிருந்தேன். இந்த படத்துக்கு 2 முறை அவரை அழைச்சும் அவர் வரவே இல்லை. அதுக்கப்புறமா நானே போன் செஞ்சு வர சொன்னேன். கதையில அவரோட ரோலை கேட்டதுக்கு அப்புறமா எனக்கு இவ்வளவு பெரிய ரோலா அப்படின்னு கண் கலங்கிட்டாரு. என்னைக்கு இருந்தாலும் அவர் என் சகோதரன் தானே, நான் அவருக்கு கை கொடுக்காம யாரு கை கொடுப்பார் என்று பெருந்தன்மையோடு கூறினார் samuthirakani. தொடர்ந்து சமூக கருத்துகள் சொல்லும் படங்களாக நடித்துக் கொண்டிருக்கிறீர்கள், அது சலிப்பாக தோன்றவில்லையா என்று அவரிடம் கேட்டதற்கு, அது சராசரி மனுஷனுக்கு இருக்கிற கோபமும் கேள்வியும் தான். 10 பேர் இருக்கிற இடத்துல ஒரு தவறான விஷயம் நடந்தா ஒருத்தனாவது எதிர்த்து கேள்வி கேட்க வேண்டாமா? அதுதான் என்னுடைய படங்கள். கேள்வி கேட்கறது என் தவறு அப்படின்னு நான் நினைக்கவே இல்லை. கேள்வி கேட்காம ஒதுங்கி நிக்கிறவங்களோட தவறு தான் அது. என்னோட குணம் கேள்வி கேட்கிற குணம், என்னுடைய படைப்பிலும் அதுதான் வெளிப்படும் என்று விவரமாக விளக்கமளித்தார் samuthirakani. மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களை தெரிந்து கொள்ள சுட சுட சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.